Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதி நமத ராட்சசாந்தகம். எங்கெல்லாம் ஸ்ரீ ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் கண்களில் நீர் பெருக்கெடுக்க பக்தி பரவசத்துடன் அமர்ந்திருக்கும் நபர் எவரோ அவரே அனுமன். இன்றைய பாடலில் அனுமன் அசோக வனத்திலிருந்து திரும்பவும் ஸ்ரீராமரை சந்தித்து கண்டேன் சீதையை என்று கூறி சீதாதேவி அளித்த சூடாமணியினை அளித்தார். சீதை அசோகவனத்தில் இருப்பதனை அறிந்த ராமர் இளையோன் இலக்குவணனுடன் வானர தலைவன் சுக்ரீவன் தலைமையில் கடலில் கற்களால் பாலம் அமைத்து இலங்கைக்கு சென்று அரக்கன் ராவணனை அழித்து சீதையினை மீட்டார். பின்னர் அயோத்தி சென்று பட்டாபிஷேகம் கொண்டார் என்பது வரை நாம் காணலாம். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அன்பே தமிழே ஆடுகவே, அன்னை ஜானகி மனம் கவர்ந்த அஞ்சனை மைந்தனை பாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. அரக்கன் ராவணன் அகந்தையினை அஞ்சனை மைந்தன் அழித்தானே, அன்னை சீதையின் அனுமதியில் அண்ணல் ராமரை சென்றடைந்தான். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. கண்டேன் சீதையை என்றுரைத்தான், கலங்கிய ராமரின் துயர் துடைத்தான். சொல்லின் செல்வன் சுந்தரநாயகன் சூடாமணியினை அளித்து நின்றான். கண்டேன் சீதையை என்றுரைத்தான், கலங்கிய ராமரின் துயர் துடைத்தான். சொல்லின் செல்வன் சுந்தரநாயகன் சூடாமணியினை அளித்து நின்றான். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
மாருதி கூற்றினை அறிந்து மேராமன் மார்போடணைத்து மகிழ்ந்தாரே. மாருதி கூற்றினை அறிந்து மேராமன் மார்போடணைத்து மகிழ்ந்தாரே. மாருதி மார்பில் நிலையாயென்றும் மண்மகள் ஸ்ரீயுடன் வசித்தாரே. மாருதி மார்பில் நிலையாயென்றும் மண்மகள் ஸ்ரீயுடன் வசித்தாரே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. விண்ணவர் போற்ற மண்மகள் மகிழ பொன்மகள் சீதையை மீட்டிட சென்றாரே. விண்ணவர் போற்ற மண்மகள் மகிழ பொன்மகள் சீதையை மீட்டிட சென்றாரே. வானர தலைவன் வழி நடத்திடவே வானர படைகளும் துணை நிற்க. வானர தலைவன் வழி நடத்திடவே வானர படைகளும் துணை நிற்க. மலைகள் கொண்டு பாலம் அமைத்து மண்மகள் சீதையை மீட்டிட சென்றாரே. வானர தலைவன் வழி நடத்திடவே வானர படைகளும் துணை நிற்க. மலைகள் கொண்டு பாலம் அமைத்து மண்மகள் சீதையை மீட்டிட சென்றாரே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. பத்து தலைகளும் பஞ்சாய் பறந்திட அரக்கன் ராவணனை அழித்தாரே. பத்து தலைகளும் பஞ்சாய் பறந்திட அரக்கன் ராவணனை அழித்தாரே. அன்னை ஜானகி சிறை மீட்டு அயோத்தி நகரம் சென்றாரே. அன்னை ஜானகி சிறை மீட்டு அயோத்தி நகரம் சென்றாரே. அயோத்தி சென்று அனைவரும் மகிழ பட்டாபிஷேகம் கொண்டாரே. அயோத்தி சென்று அனைவரும் மகிழ பட்டாபிஷேகம் கொண்டாரே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
கோதண்டராமருக்கு பட்டாபிஷேகம், கோசலை மைந்தருக்கு பட்டாபிஷேகம், ஸ்ரீராமச்சந்திரனுக்கு பட்டாபிஷேகம், ஸ்ரீதேவி அருகிருக்க பட்டாபிஷேகம். பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் ஸ்ரீராமச்சந்திரனுக்கு பட்டாபிஷேகம், கோதண்டராமருக்கு பட்டாபிஷேகம், கோசலை மைந்தருக்கு பட்டாபிஷேகம், ஸ்ரீராமச்சந்திரனுக்கு பட்டாபிஷேகம், ஸ்ரீதேவி அருகிருக்க பட்டாபிஷேகம், பரதன் குடைபிடிக்க பட்டாபிஷேகம், பாரிலுள்ளோர் போற்றிடவே பட்டாபிஷேகம். பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் ஸ்ரீராமச்சந்திரருக்கு பட்டாபிஷேகம். ராமதூதனை பாடிடுவோம், ஸ்ரீராமஜெயம் என எழுதிடுவோம். ராமநாமத்தை ஜெபித்திடுவோம், நாம் நாளும் இன்பம் பெற்றிடுவோம். ராமதூதனை பாடிடுவோம், ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிடுவோம். ராமநாமத்தை ஜபித்திடுவோம், நாம் நாளும் இன்பம் பெற்றிடுவோம். ஓம்.